ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் இளநரையும் முடி உதிர்தலையும் தவிர்க்கக்கூடிய ஹேர் ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து மூணே மூணு பொருளில் இளநரையும் முடி உதிர்தலும் தவிர்க்கக்கூடிய ஹேர் ஆயில் ரெடி பண்ண போகிறோம். கறிவேப்பிலை முதல்ல எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அலசிட்டு நல்லா காய வச்சுட்டு நம்ம வந்து எடுத்துக்கணும் கறிவேப்பிலை. இது தனியாக வச்சிடலாம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் குளிர்ச்சி, டேண்ட்ரஃப் எதுவும் இருக்காது. கருஞ்சீரகம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கருமையான முடி வளர்ச்சிக்கு கருஞ்சீரகம் ரொம்ப உதவியாக இருக்கும். இதை வந்து அரைச்சிடலாம். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போது நம்ம உருவி வச்சுருந்த கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு ஆஃப் லிட்டர் ஹேர் ஆயில் நான் சேர்த்துக்கிறேன். இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் காய்ச்சிக்கலாம். மிதமான சூட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த பவுடரை சேர்த்துடணும். சேர்த்துட்டு கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு டென் மினிட்ஸ் இந்த மாதிரி நம்ம வந்து காய்ச்சிட்டுக்கணும். ஒரு பத்து நிமிஷம் கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா பொங்கிடும். அதே மாதிரி ஹீட்டும் ரொம்ப ஹெவியாக வைக்கக்கூடாது. ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சு நம்ம வந்து காய்ச்சிக்கணும். அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும், இல்லைன்னா கருப்பாயிடும். நல்லா சுண்டி வந்துருச்சு. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் வந்து காய்ச்சிருக்கேன். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே ஆறட்டும். ஒரு நாள் கழித்து தான் நான் இது எடுத்திருக்கேன்.
அதுவே நல்லா ஃபில்டர் ஆகிருக்கும். இப்போ வந்து ஃபில்டரில் நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெள்ளை துணி எடுத்து கூட வடிச்சு கட்டிக்கலாம். இப்போ அடியில் அந்த ஃபில்டரில் வராமல் இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம கொஞ்சம் கரண்டி வச்சு அழுத்தி பிடிச்சோன்னா கொஞ்சம் இறங்கும். அப்படியே இறங்காமல் இருக்கிறத நம்ம வந்து ஹேர் ஆயில் மாதிரி ஹேர் பேக் மாதிரி நம்ம போட்டுக்கலாம். தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி ஹேர் பேக் மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிடலாம். எதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நல்லா ஃபில்டர் ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். சூப்பரான ஹேர் ஆயில் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இளநரை, சின்ன வயசில் ஒரு சிலருக்கு நரை முடி வரும் இல்லையா, இது எல்லாமே அவாய்ட் பண்ணும். அதே மாதிரி நல்ல நீளமான முடி வளரும். உங்களுக்கு ரிசல்ட் நல்லாவே தெரியும். கொஞ்ச நாளில் முடி ஸ்டாப் ஆகிடும் கொட்டுறது. அதே மாதிரி நல்லா க்ரோத் இருக்கிறதும் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இளநரையும் காணாமல் போயிடும். இதை யூஸ் பண்ணிவிட்டு எப்படி உங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதை யூஸ் பண்ண நல்ல ரிசல்ட் எனக்கு கிடச்சிது. அதே மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம வந்து காய்ச்சி எடுத்தது ஃபில்டர் பண்ணது வேறு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆஃப் லிட்டர் நம்ம எடுத்தோம், கால் லிட்டர் அளவுக்கு தான் வந்தது. பாதி வந்து வேஸ்டேஜ் அப்படியே இருக்குது. இது வேஸ்டேஜ் அப்படின்னு வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஹேர் பேக்காக நம்ம போட்டுக்கலாம் தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி. Thank you.